தமிழக முதல்வர் ஸ்டாலின் தலைமையில இன்று அமைச்சரவை கூட்டம் நடைபெறுது. உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி வழங்கப்படலாம்னு அமைச்சரவை மாற்றி அமைக்கப்படலாம்னு தகவல் வெளியாகி திமுக வட்டாரத்துல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. tamilnadu முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில இன்று தமிழக அமைச்சரவை கூட்டம் நடைபெற இருக்கு. தொழில் முதலீடுகளை ஈர்க்கிற நோக்குல ஸ்டாலின் அமெரிக்காவுக்கு செல்ல இருக்கிறதுனால அவரோட வெளிநாட்டு பயணத்துல அமைச்சரவை கூட்டத்துல ஒப்புதல் அளிக்கப்பட இருக்கு. மாநிலத்துல புதிதா தொடங்கப்பட இருக்க வளர்ச்சி திட்டங்கள் குறித்தும் ஏற்கனவே அமல்படுத்தப்பட்டு வர திட்டங்களை வேகப்படுத்துறது குறித்தும் அமைச்சரவை கூட்டத்தில் விவாதிக்கப்படலாம்னு எதிர்பார்க்கப்படுது. கடந்த ஓராண்டாவே உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்படலாம்னு திமுக வட்டாரத்துல பேசப்பட்டுட்டு வந்துச்சு. சமீபத்துல கூட ஒரு பொதுக்கூட்டம் ஒன்றுல பேசிய அமைச்சர் ராஜகண்ணப்பன் வரும் 19ஆம் தேதிக்கு மேல அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆகலாம்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி கடந்த 6 மாத காலமாகவே தமிழக அமைச்சரவை மாற்றி அமைக்கப்படும் தகவல் வெளியாகிட்டும் வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்று நடைபெற தமிழக அமைச்சரவை கூட்டம் பெரும் எதிர்பார்ப்பை கிளப்பியிருக்கு. கடைசியா கடந்த ஜனவரி மாதம் 23ஆம் தேதி தமிழக அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றுச்சு. அதன் பிறகு மக்களவை தேர்தலையும் tamilnadu சட்டப்பேரவை கூட்டமும் நடைபெற்றதுனால கடந்த 7 மாதங்களா அமைச்சரவை கூட்டம் நடைபெறல. இந்த நிலையில சென்னை தலைமை செயலகத்துல அமைச்சரவை கூட்டம் நடைபெற்று இருக்கு. முதலமைச்சரோட வெளிநாட்டு பயணத்தை பொறுத்த வரைக்கும் வரும் 27ஆம் தேதி அமெரிக்கா புறப்படுற ஸ்டாலின் செப்டம்பர் 14ஆம் தேதி தான் தமிழகம் திரும்புறாருங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு ETamil Newsuடன் இணைந்திருங்கள்.